சரித்திரம் நினைவில் வைத்திருக்கிறது ஜான்சி ராணி லட்சுமிபாய், பகத்சிங், மங்கள் பாண்டே போன்ற எத்தனையோ மகான்களின் உயிர் தியாகங்களை. ஆனால் சரித்திரத்தின் பக்கங்களில் இருந்து காணாமல் போன ஒரு வீரன், ஆங்கிலேயர்களுக்கு எதிராக முளைத்தெழுந்து போர் முரசு கொட்டிய ரேநாட்டு சூரியன்.
மருது பாண்டி வீரத்தோட கதையை கொஞ்சம் கேளுங்க. பெரிய மருது சின்ன மருது அண்ணன் தம்பி தானுங்க. முன்ன வரும் வேட்டையில வேங்க புலி தானுங்க. பின்ன வரும் நாட்டையாளு சூர புலி தானுங்க. வீரத்தில மருதுவ போல்.
எப்பாடுபட்டாலும் பிற்பாடு வராதவர். எப்பாடுபட்டாலும் பிற்பாடு விடாதவர்.
மாண்டவர் கோடி லட்சம். கையிலே வீச்சருவா, காலிலே வீரத்தண்டை, நெத்தியில் பொட்டு வச்சு நீல வண்ண பட்டுடுத்தி, தோளே வாளான துடியான வீரனடா. தென்பாண்டி சிங்கமடா, தேன் தமிழ் பாடும் தங்கமடா, வரி புலியின் வர்க்கமடா, அந்த வரியோரின் சொந்தம்.